அது ரொம்ப அற்பமா இருந்தது. அந்த அந்த கோரிக்கையில எந்த அர்த்தமும் இல்லை. என்ன துணை முதலமைச்சர்? எனக்கு புரியல, என்ன துணை முதலமைச்சர்னா என்ன? அது என்ன அவ்வளவு பெரிய பவர்ஃபுல் போஸ்ட் அது?
என்னது, நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் சேப்பாக்கம் சேக்குவேரா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தோழர் திருமாவளவன் அவர்களால் தாக்கப்பட்டாரா? துணை முதலமைச்சர் பதவி என்பது ஒரு டம்மி பதவி, அதுல என்ன பவர் இருக்குது, அதெல்லாம் ஒரு பதவியா என்று காரி துப்பப்பட்டாரா? ஐயோ, என்ன நடக்கிறது திமுக கூட்டணியில் அப்படின்லாம் யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. விஷயம் வேற, பாப்போம் என்னன்ட்டு.
வாகினி ஒரு தாமதம் Udane Vizhi Thamizha.
அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டே இருந்தீங்க, என்னப்பா இப்பெல்லாம் எங்க தோழர் பத்தி நீ பேசுறதே இல்லை என்ன அப்படின்ற மாதிரி. இதான் இன்னைக்கு பேசிடுவோம். ஏன்னா நம்ம பேசுறதுக்கான நிறைய விஷயங்களை கொடுத்துருக்காரு. ஆமா, அதாவது உலகத்தில் பல விதமான ஒன் சைடு லவ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் வந்து உங்ககிட்ட the best one side love எதுங்க, யாருதுங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா நீங்க வந்து பல உதாரணங்களை எனக்கு சொல்லுவீங்க. ஆனால் ஆர்குமெண்ட்டே இல்லாம நான் கண்ணை மூடிட்டு சொல்லுவேன், பெஸ்ட் அப்படின்னா அது வந்து எங்க தோழர் திருமாவளவன் அவர்கள் அதிமுக மேல வச்சிருக்கிற அந்த ஒன் சைடு லவ் தான். அவ்வளவு அக்கறை, அவ்வளவு பாசம். பாத்தீங்கன்னா அவங்களும் பாஜகவும் கூட்டணி வச்சாங்கன்னா, ஏப்பா இப்படி பண்றீங்க, கரைச்சி தின்னு போடுவாங்கப்பா, அவங்கள சுரண்டி சாப்பிட்டுருவாங்கப்பா, கொஞ்சம் கொஞ்சமா புட்டு தின்றுவாங்கப்பா அப்படின்னு சொல்லி வேதனைப்படுவார். அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், கூட்டணி வைக்காதீங்க அப்படின்ட்டு. அப்படியே 2024 அந்த டைம்ல அதிமுக பாஜக கூட்டணி கிடையாது அப்படின்னு உடனே, வரவேற்கிறேன், சூப்பர், அதான் அப்படிதான் இருக்கணும், சேர்ந்துடாதீங்க, நீங்க இப்படியே அதிமுக தனியாவே இருங்க அப்படின்ட்டு அப்பதான் அப்படி திமுக உற்சாகமா பாப்பாரு, தனியா இருக்கிறாங்க தெரிதா என்னன்னு தெரிதா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் மறுபடியும் கூட்டணி சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ பேச்சுவார்த்தைகள், தொகுதி பங்கீடு அது இதுன்னு ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் 2-3 மாசம் இருக்குது. ஆனா அதுக்கு இன்னொரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி அவங்க கூட்டணி சேர்ந்து விட்டாங்க. அப்படி சேர்ந்துட்டாங்க அப்படின்னும் போது மறுபடியும் என்னங்க சேர்ந்துட்டீங்க, இதாங்க எனக்கு பிடிக்கல, நீங்க பண்றது பூரா தப்பு தப்பா பண்றீங்க போங்க, இப்படி பாருங்க போய் இப்படி சேர்ந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த அந்த ஒருதலை காதலை வெளிப்படுத்துகிறார். அக்கறை, ஏடிஎம்கே மேல அவ்வளவு அக்கறை, விசிகாவை பத்தி நினைக்கிறதே மறந்துட்டாருங்க. இந்த பக்கம் அவர் என்னதான் பாசத்துல சொன்னாலும் அதிமுக காரங்க என்ன சொல்றாங்க, இந்த கோபி சுதாகர் காமெடியில வர மாதிரி ஊ அப்படிங்கிறாங்க, உங்க அட்வைஸ் எல்லாம் எங்களுக்கு தேவையில்ல, எங்க கட்சி நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ட்டு. இப்படியாக இருக்கக்கூடிய சூழல் இல்லைங்க. இந்த சித்தப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நாங்க பாருங்க சித்தப்பு, நீங்க யாரை என்ன வேணா விமர்சனம் பண்ணுங்க, எப்படி வேணா பேசுங்க, எங்க தோழரெல்லாம் வந்து ஒரு மாதிரி நீங்க வந்து பேசுறது, அவருடைய அந்த ஒன் சைடு அன்பை புரிந்து கொள்ளாமல் அவரை காயப்படுத்தும் வகையில் பேசுறது வந்து நியாயமே கிடையாதுங்க.
Thirumavalavan அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர். அவர் பேசுறார், அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் இணக்கமா இல்லைன்னு. நீங்க கண்டுபிடிச்சீங்களா? உங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தோம்.
நாங்க கூட்டணி அமைச்சோம், நீங்க என்ன கவலைப்படுறீங்க?
பொசுக்குன்னு கேள்வி கேட்டு விட்டுறது. அதுக்கப்புறம் எங்க தோழர் மறுபடியும் வந்து பேட்டி கொடுத்து, என்னை வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் என் தம்பி திருமாவளவன் சொல்லியிருக்காங்க, அப்படிப்பட்ட ஒரு பாசம் எனக்கும் அதிமுகவுக்கும் இருக்குது, அந்த பாசத்துல நான் சொன்னா என்னை இப்படிலாம் நீங்க பேசுறீங்களா அப்படின்ற மாதிரி கண்ணீரை வெளியே காட்டிக்கொள்ளாமல் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு போனாரு. அப்பயும் கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறாங்க ஏடிஎம்கே சைட்ல. பாத்தீங்கன்னா இன்பதுரை அவர்கள் என்ன சொல்றாரு, திடீர்னு வந்து போப்பாண்டவர் மாதிரிலாம் ஒன்றும் திரும்ப பேசக்கூடாது. ஏங்க போப்பாண்டவருக்கும் திருமாவுக்கும் என்னங்க சம்பந்தம்? போப்பாண்டவர் மாதிரி அவர் ஏங்க பேச போறாரு? அவர் என்ன பாவ மன்னிப்பு கொடுக்குற பாதரா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போதே என்னதான் சொல்ல வர்றாருன்னா, அவ்வளோ நீங்க வந்து பாஜக கூட கூட்டணி சேர்றது தப்பு அப்படின்னு சொல்றவங்க எதுக்கு 2001ல கூட்டணி வச்சீங்க? ஏன் உங்க கதையெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? அப்போ நீங்க வந்து திமுக கூட பாஜக கூட்டணி வச்சு அந்த கூட்டணியில் நீங்க போய் இருந்து கேட்டதுக்கு நாங்க ஒன்றும் பாஜக கூட கூட்டணி வைக்கலையே, நாங்க திமுக கூட தான் கூட்டணி வச்சிருக்கோம், திமுக தான் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்குதுன்னு சொல்லி உருட்டினீங்களே, இப்போ வந்து ஏதோ பெருசா அட்வைஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லி அந்த பழைய புண்ணை கிளறாங்க. ஓ, இதெல்லாம் பண்ணியிருக்காரா எங்க தோழர்னு சொல்லி இன்றைய தலைமுறைக்கு கடத்துறாங்க. அப்படியாக எங்க தோழரை அட்வைஸ் பண்ணி பல அவமானங்களை சந்திக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. இது ஒரு பக்கம் இருக்க, ஐபிசி ஊடகத்துக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதுல ரொம்ப நாளா எல்லாருக்குள்ளேயும் போயிட்டு இருந்த ஒரு கேள்வி, ஆதவ் அர்ஜுனா விசிகால இருந்த வரைக்கும் விசிகாவை வந்து நல்லா உயர்த்தி, அதாவது கூட்டணி ஆட்சி வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும், துணை முதலமைச்சர் வேண்டும் அப்படின்லாம் சொல்லி தானே பேசிட்டு இருந்தாரு. அப்புறம் ஏன் ஏன் வந்து அவரை வந்து துரத்தி விட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் பல கேள்விகள் இருந்துச்சு. அதை வந்து நம்ம தோழர்கிட்ட நேரடியாக யாரும் கேட்க முடியல. கேட்டாலும் அவர் என்ன சொல்லுவாரு, வடிவேல் ஜெயிலிருந்து வந்த உடனே அது காரணம் சொல்ற மாதிரி இந்த படத்துல வியாபாரி படத்துல அது சம்பவம் இல்லை சரித்திரம், அது விஷயம் இல்லை விசித்திரம் அப்படிங்கிற மாதிரி எதையாச்சும் ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க, காரணத்தை சொல்ல மாட்டாங்க. முதல் முறையாக மனம் திறந்து தோழர் திருமாவளவன் அவர்கள் சொல்லிட்டாரு. அது என்ன காரணம் என்றால், என்னை துணை முதலமைச்சர்னு சொல்லிட்டாங்க. என்னை வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில துணை முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி இந்த ஆதவ அர்ஜுனா எப்படி சொல்லலாம்? அதுதான் பிரச்சனையா. அதான் எங்களுக்கு அப்பயே தெரியுமே, ஆட்சியில பங்கு துணை முதலமைச்சர் அப்படின்லாம் கேட்டதுனால உங்களுக்கு கூட்டணியில எம்பாரஸ்மெண்ட் ஆயிடுச்சு, உள்ள கூப்பிட்டு வச்சு ஊம குத்தா குத்தி விட்டாங்க திமுகவில், அதாவது வார்த்தைகள்ல. அதனால் வந்து வேற வழி இல்லாம இந்த பக்கம் வன்னி குட்டி ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி கடிக்க வருது, கூட இருக்கிற இன்னும் 4-5 சிறுத்தைகள் அவங்க திமுக காரங்களாவே மாறிட்டாங்க. அவங்க ஒரு பக்கம் இந்த ரெண்டு பாடி கட்டுங்க வடிவேல் பக்கத்துல நிற்பாங்களே, மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டு வடிவேல் நிக்கிற காமெடியில, அந்த மாதிரி வந்து அவங்க ஒரு பக்கம் உங்களை இப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க இருந்து இதுக்கு மேலே நம்ம தாக்கு பிடிக்கிறது, அவனை காலி பண்றியா இல்லை வந்து நாங்க பாக்குறோம் வேற முடிவு எடுக்கட்டுமான்னு சொல்லி இந்த 4 பேரும் சொன்ன காரணத்தினால தான் நீங்க வேற வழி இல்லாம தள்ளி வச்சிட்டீங்கன்னு நாங்க எல்லாரும் நம்பிட்டு இருந்தோம். ஆனா இப்ப தோழர் என்ன சொல்றாரு அப்படின்னா,
அவர் முதலமைச்சர் சொல்லல, துணை முதலமைச்சர் சொன்னார். ஏன் முதலமைச்சர் சொல்லல? சரி, முதலமைச்சர் சொல்லுங்க. நான் அதை சொல்றேன். முதலமைச்சர் அடுத்த தேர்தலில் 2026 விடுங்க, 2026க்கு பிறகு வரக்கூடிய தேர்தலில் Thirumavalavan முதலமைச்சர் நம்ம சுற்றுப்பயணம் மேற்கொள்வோம்னா இருந்து பண்ணிக்கணும்ல.
துணை முதலமைச்சர்னு சொன்னா எப்படி? ஏன்னா முதலமைச்சர்னு சொல்லியிருக்கணும். ஓ, அப்போ அவர் வந்து மேடையில பேசும்போது திருமாவை வந்து திமுக முதலமைச்சர் ஆக்க வேண்டும், அல்லது வந்து திருமா அவர்கள் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்க வந்து அவரை கட்சியிலே வச்சிருந்திருப்பீங்க. அப்ப உங்களுக்கு எம்பாரஸ்மெண்ட் வந்திருக்காது திமுக கூட்டணியில.
இதெல்லாம் நம்புற மாதிரியா தோழர் இருக்குது. எனக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வருது தோழர். இப்ப 2031 முதலமைச்சர் ஆகணும்னு டார்கெட் பண்ணிட்டீங்க, ரைட்டு. நீங்க முதலமைச்சர் ஆகணுமா இல்ல பிரதமர் ஆகணுமா? எதுக்குப்பா சம்பந்தமே இல்லாம அவுட் ஆஃப் சிலபஸ்ல பிரதமர்லாம் தூக்கிட்டு வரேன்னு கேக்குறீங்களா? இல்ல, அதையும் நீங்க தான் சொல்லியிருக்கிறீங்க.
பிரதமராகலாம் ஆசைப்படுறேன், நீ போய் துணை முதல்வர். ஏன் எய்மே வேற. நீ என்ன டெப்டி சிஎம் சொல்றது, துணை முதல்வர்னு? ஏன் பிரதமராகிறது எனக்கு தகுதி இல்லையா?
முதலமைச்சருங்கிறதெல்லாம் மேட்டர் கிடையாது, நம்ம எய்மே வேற. அம்பேத்கரே வந்து பிரதமர் பதவி தான் டார்கெட் பண்ண சொல்லியிருக்காரு. அதனால வந்து நான் பிரதமர் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறீங்க.
முதலமைச்சர் பதவியை பற்றியே நாங்க கவலைப்படல, துணை முதலமைச்சர் பதவி. எங்கள் தந்தை புரட்சியாளர் அம்பேத்கர் பிரதமரை கைப்பற்றுங்கள் என்றுதான் வழிகாட்டி இருக்கிறார். அதுதான் அதிகாரம் உள்ள பதவி.
எடுத்துக்கங்க தோழர், உங்களுக்கு இல்லாததா என்ன என்ன பெரிய பிரதமர் பதவி என்ன நம்மளால வந்து வாங்க முடியாத அந்த பதவியை? ஆனா நம்ம கிட்ட என்ன 2 MP இருக்கு, 2 MP இருக்கு, இன்னும் என்ன ஒரு 250 270 MP தேவைப்படுது. அதெல்லாம் பார்த்து பண்ணிக்கலாம் தோழர். இப்போ அப்போ பிரதமர் தான், முதலமைச்சர் கூட டெம்பரரி தற்காலிக பிளான், பிரதமர் தான் நம்மளது லாங் டேர்ம் பிளான். இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் உங்க மேல இன்னொரு கம்ப்ளைண்ட் தோழர், அது ஏற்கனவே வந்துச்சு. நான் பாருங்க அந்த டைம்ல பேச முடியல. நம்ம என்ன அப்படின்னா, அந்த அதே தான் அம்பேத்கர் கெட்டப்பெல்லாம் போட்டுக்கிட்டு நீங்கெல்லாம் பேசிட்டு இருந்தீங்களா, அந்த கூட்டத்துல தான் உங்களுடைய சிறுத்தைகளை பார்த்து நீங்க சொல்றீங்க, நடிகருங்க வருவாங்க, பட்டியல் சமூகத்தை சார்ந்த பசங்க எல்லாரையும், இளைஞர்கள் எல்லாரையும், மக்கள் எல்லாரையும், இப்ப ஏதோ ஒருத்தர் வந்திருக்காராம், அவர் வந்து அவங்க பக்கம் இழுத்துட்டு போறாராம், அப்படிதான் நீங்க போயிருவீங்களா, என்னை விட்டுட்டு போயிருவீங்களா அப்படின்னு சொல்லி வேற நீங்க கேட்டிருக்கிறீங்க.
எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த எஸ்சி சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள்லாம் அப்படியே சினிமாவுக்கு பின்னால போயிருவாங்க, சினிமா ஹீரோவுக்கு பின்னால போயிருவாங்க. நடக்குமா? ஏமாறுவீர்களா?
ஏன் தோழர் ரிப்போர்ட் வந்துருச்சா, உங்களுக்கு அனுப்பிட்டாங்களா? எல்லாம் அப்படிதான் போயினுக்கிறாங்களாம் தோழர். ஆமா, எல்லாம் அப்படிதான் போயினுக்கிறாங்களாம். அதனால பாருங்க, நமக்கு திமுக கூட்டணியில நம்மளுடைய பார்கெனிங் பவர் இன்னும் குறையுதான். ஏங்க நீங்க என் கூட இருந்தாலும் எங்களுக்கு பெரிய வேல்யூலாம் இல்லைங்க, உங்க ஓட்டுல பாதி அந்த பக்கம் போயிருச்சிங்க, அதனால கொடுக்கறத வாங்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணுங்க, அப்புறமா நீங்க வேணா பிரதமர் முதலமைச்சர்னு சொல்லி அப்புறமா ஒரு 2 வருஷம் கழிச்சு ஆயிக்கங்க, இப்போதைக்கு 2 சீட்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க அப்படின்லாம் கூட சொல்லிக்கிறாங்க தோழர். ஆமா, அதுல இன்னொரு சந்தேகமும் எனக்கு வருது. திரை கவர்ச்சிக்கு பின்னாடி போற அளவுக்கு நீங்க என்ன வீக்கான ஆளுங்களா, அம்பேத்கரை படிச்சவங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்கல்ல. ஆனா இதே வாய் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆனால் என்ன தவறு? தான் தோன்றிய படங்களில், தான் நடித்த கதாநாயகனாக நடித்த ஒவ்வொரு திரைப்படத்திலும் ஏழை எளிய மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, பாடுபடுகிற பாட்டாளி மக்களுக்காக அவர் பேசியிருக்கிறார், நடித்திருக்கிறார். அது எத்தனையோ இளைஞர்களை கவர்ந்திருக்கிறது. ஏன் அடுத்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நாற்காலியில் அமரக்கூடாது?
இது நியாயமா? சட்டை பேண்ட் போட்டா ஒரு பேச்சு, கோட்டு போட்டா ஒரு பேச்சுன்னு பேசக்கூடாது தோழர். சட்டை பேண்ட் போட்டுக்கிட்டு விஜயகாந்த் தான் பாருங்க சிஎம் கேண்டிடேட்டு, அவருக்கு இல்லாத தகுதி என்ன இருக்குது, சிறுத்தைங்கள்லாம் வாங்க அப்படின்னு வேண்டியது. அப்புறம் ப்ளூ கோட் போட்டுக்கிட்டு அம்பேத்கரை படித்தவர்கள் இருந்து நடிகர் பின்னாடி போவாங்களா? எல்லாம் போயிட்டு இருக்கிறீங்களே, போவாதீங்க, என் பாசஞ்சரை நான் தான்டா காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி பேச வேண்டியது. கடைசி பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இது லேட்டஸ்டா வந்த ஒரு தகவல். அதை வந்து நம்ம தோழர்கிட்ட இந்த வீடியோ மூலமா கடத்திடுவோம். அதாவது தோழர், திமுக கூட்டணியில நின்று இந்த வாட்டி நீங்க போட்டி போட்டீங்கன்னா, அது 4 சீட்டோ 6 சீட்டோ 8ஓ 12ஓ அது எத்தனை சீட்டோ போட்டி போட்டீங்கன்னா ஒரு இடத்துல கூட Vck வெல்லாது அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் வந்திருக்குது தோழர். வழக்கமா உங்களுக்கு அவங்க ஒதுக்கக்கூடிய தொகுதிகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த தொகுதிகள் எல்லாத்துலேயும் ஒரு சீட்ல கூட இந்த வாட்டி ஜெயிக்க முடியாது. பன்னிக்குட்டி வழக்கம் போல எப்படி 2021 ஏமாந்து போனாரோ அந்த மாதிரி இப்பயும் ஏமாந்து தான் போக வேண்டியதா இருக்கும். அவர் மட்டும் இல்லை, அவர் கூட சேர்ந்து போட்டி போடுற எல்லாருமே. ஏன்னா பயங்கரமான ஸ்பிளிட் இந்த டைம் இருக்க போகுது Vck நிற்கக்கூடிய தொகுதிகளில். திமுக கூட்டணியிலேயே நின்று அதுல கம்மி தொகுதிகளை வாங்கிக்கிட்டு ஒரு சீட்ல கூட ஜெயிக்க முடியாம போற அவமானத்தை விட விஜய் கூட போயிட்டு கொஞ்சம் கூடுதலான சீட்டுகளையும் வாங்கிக்கிட்டு நல்ல ஒரு ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு அப்படின்ற மாதிரி பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு ஒன்னோ ரெண்டோ ஜெயிச்சா கூட நமக்கு அதீத கௌரவம் தோழர். பார்த்துக்கங்க. யூடியூப்ல அட்வைஸ் பண்ணா பிடிக்காதுன்னு சொல்லியிருக்கிறீங்க, அட்வைஸ் இல்லை, இருக்கிறத சொல்றேன், அதுக்கு மேல உங்க விருப்பம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.